தன்னாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே. இப்படி வந்து பிரதமர் மோடி அவர்களை பார்த்து சொல்ற மாதிரி தான் எனக்கு என்னோட நாட்டு மக்கள் தான்ப்பா முக்கியம், அமெரிக்காவுக்கு போறதெல்லாம் எனக்கு முக்கியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பிரதமர் மோடி ஒரு மாசான ஸ்பீச்சை வந்து கொடுத்துருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஆல்ரெடி உலக அரசியல்ல பேசு பொருளான விஷயம் என்ன அப்படின்னா, trump அவர்கள் வந்து நம்ம பிரதமர் மோடியை அமெரிக்காவுக்கு இன்வைட் பண்ணாரு. ஆனா நம்ம பிரதமர் மோடி அந்த ஒரு இன்விடேஷனை ரிஜெக்ட் பண்ணிட்டாரு அப்படின்றதுதான் ஒரு பெரிய பேசு பொருளா ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது பிரதமர் மோடி அவர்கள் இதை பத்தி இன்னைக்கு ஒடிசால வந்து பேசியிருக்காருங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து கனடால ஜி செவன் சமிட் அட்டன் பண்றதுக்காண்டி போனேன். அங்க போனவுடனே உடனே அமெரிக்க அதிபர் trump கால் பண்ணி என்கிட்ட என்ன சொன்னாரு அப்படின்னா, கனடால இருந்து உடனே எங்க நாட்டுக்கு வாங்க, என்னைய வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி என்னை கூப்பிட்டாரு. ஆனா நான் அவர்கிட்ட தெளிவா சொல்லிட்டேன், நான் வந்து மகாபிரபுவோட மண்ணுக்கு வந்து போக போறேன், அங்க போய் என்னோட மக்களை வந்து பார்க்க போறேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ரொம்ப தெளிவா சொல்லிட்டேன்னு இது மாதிரி பிரதமர் மோடி அவர்கள் வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இவர் பேசின இந்த வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்ப இதை பார்த்துட்டு பிரதமர் மோடி எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்லப்பா, அவர் பாருங்க தன்னோட நாட்டு மக்களை பாக்குறதுக்காண்டி அமெரிக்க பயணத்தையே ஸ்கிப் பண்ணிட்டு வந்திருக்காரு. உண்மையிலே பிரதமர் மோடி அவர்கள் நல்ல தலைவன் அப்படின்றத ஒவ்வொரு தடவையும் ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு இது மாதிரி பல பேர் அவரை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இல்லப்பா பிரதமர் மோடி அவர்கள் பல ஆளுதான், அவர் ஏன் தெரியுமா அமெரிக்காவுக்கு வந்து போல, ஏன்னா அமெரிக்காவோட செயல்பாடுகள் எதுவுமே சரியில்லை. ஒரு பக்கம் trump எத்தனை தடவை நம்ம இந்தியா வந்து அவரோட கருத்தை ரிஜெக்ட் பண்ணாலும் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை முடிவுக்கு வந்ததுக்கு காரணம் நான் தான் நான் தான் சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் எவ்வளோ சொல்லியும் கேட்காம மார்த்தட்டிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அமெரிக்கா நம்மளோட எதிரி நாடான பாகிஸ்தான் கூட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட பாகிஸ்தான் கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்க, நாங்க வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கு நோபல் பிரைஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பரிந்துரைக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பாகிஸ்தான் கவர்மெண்ட்டே பரிந்துரை பண்ணிருக்காங்க. இது ஒன்றும் அதிசயம் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் வந்து அமெரிக்காவுக்கு பயணம் போய் அங்க ஒயிட் ஹவுஸ்ல விருந்தெல்லாம் சாப்பிட்டு இதே ஒரு கருத்தை தான் வந்து சொன்னாரு. இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனைய trump அவர்கள் தான் கஷ்டப்பட்டு முடிவுக்கு கொண்டு வந்தாரு, அதனால அவருக்கு நோபல் பிரைஸை கொடுத்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொன்னாரு. இந்த ஒரு விஷயத்துல நேத்து ஒரு சம்பவம் வந்து நடந்துச்சு. என்ன அப்படின்னா, பாகிஸ்தானோட துணை பிரதமரான இஷாக் தார் வந்து என்ன சொல்லிட்டாரு, இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை முடிவுக்கு வந்ததுக்கு நாங்க தான் காரணம், நாங்க தான் இந்தியா கிட்ட போய் சீஸ்ஃபயர் அனௌன்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சினோம், ஏன்னா எங்களுக்கு வேற வழி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நேத்து தான் இஷாக் தார் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்திருந்தாரு. இப்படி இருக்கும்போது திரும்ப அமெரிக்காவை சமாதானப்படுத்தும் விதமா இன்னைக்கு பாகிஸ்தான் கவர்மெண்ட் வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கு நோபல் பிரைஸ் வந்து கொடுக்கணும், இதுக்கான பரிந்துரையை நாங்க வந்து பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அவருக்கு நோபல் பிரைஸ்க்கு வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க. இப்ப இதையெல்லாம் பார்க்கும்போது தான் இந்தியா வந்து கொஞ்சம் யோசிக்கிறாங்க. இப்ப வந்து பாகிஸ்தான் கூட அமெரிக்கா நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அமெரிக்காவோட கருத்துக்கள் எதுவுமே வந்து இப்போதைக்கு நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஒத்து போற மாதிரி தெரியலங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அமெரிக்காவோட ஆர்மி ஆஃபீஸர் ஒருத்தர் என்ன சொன்னார் அப்படின்னா, எங்களுக்கு வந்து பாகிஸ்தான் ஃபினோமினல் பார்ட்னர், அவங்க கூட சேர்ந்து பயங்கரவாதத்தை எதிர்த்து போராட போறோம் அப்படின்னு சொன்னாரு. இந்த ஒரு விஷயம் எல்லாமே நம்மளுக்கு ஒரு பெரிய கோபத்தை ஏற்படுத்திருச்சுங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து பாகிஸ்தான் பயங்கரவாதத்துக்கு சப்போர்ட் பண்றாங்க, அதை வந்து அவங்க கம்மி பண்ணணும், உலக நாடுகள் இதை எதிர்த்து கேள்வி கேட்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து உலக அரங்கில் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் கூட சேர்ந்து பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடுவோம்னு சொன்னா நமக்கு வந்து கடுப்பாகுமா ஆகாதா? அதனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துட்டு தான் நம்ம அமெரிக்கானாலே இப்போ ஒரு அடி தள்ளி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து அமெரிக்கா கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோங்க. இதனாலதான் பிரதமர் மோடி அவர்கள் கூட அமெரிக்க பயணத்தை வந்து ரிஜெக்ட் பண்ணிருக்கலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது அமெரிக்க அதிபர் trump அவர் ஒரு பக்கம் காமெடி பண்ணிட்டு இருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்ததுக்கு எனக்கு என்ன நோபல் பிரைஸா கொடுக்க போறாங்க? உலகத்துல எத்தனையோ பிரச்சனைகளை நான் வந்து சரி பண்ணியிருக்கேன். இப்ப கூட இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையை சரி பண்ணணும்னு சொல்லிட்டு படாத பாடுபட்டுட்டு இருக்கேன். உலகத்துல உள்ள எல்லா நாடுகளோட பிரச்சனையை சரி பண்ணனால எனக்கு என்ன நோபல் பிரைஸா கொடுக்க போறாங்க? எனக்கு இல்லை, எனக்கு இல்லை, எனக்கெல்லாம் நோபல் பிரைஸ் கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காது. எனக்கு நோபல் பிரைஸ் கிடைக்கலனா கூட நான் வந்து கவலைப்பட போறதே இல்லை. நான் வந்து ஒவ்வொரு நாட்டோட பிரச்சனையை வந்து சரி பண்றதுக்கு எவ்வளோ எஃபோர்ட் போடுறேன்னு சொல்லிட்டு என்னோட மக்களுக்கு தெரியும். என்னோட மக்கள் என்னை கிளீனா வந்து புரிஞ்சுக்குவாங்க, அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க அதிபர் trump திரும்ப திரும்ப ஒரே மாதிரி தாங்க வந்து பேசிட்டு இருக்காரு. நம்ம இந்தியா எத்தனையோ தடவை வந்து அவரோட கருத்துக்கு வந்து மறுப்பு தெரிவிக்கிறோம். ஆனா என்னதான் மறுப்பு தெரிவிச்சாலும் நான் பேசுறத கரெக்டா பேசிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இந்த மாதிரி கருத்துக்களை தான் முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. எப்பதான் அவரோட கருத்தை மாத்திக்க போறாரோ தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.